வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கட்சியிலிருந்து அதிர்ச்சியான நிர்வாகிகள் திடீர் பரபரப்பு, மீண்டும் மாற்றம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் எதிராக செயல்பட்டவர்களும் அதிமுகவிலிருந்து உள்ளடி வேலைகளை பார்த்து கொண்டிருப்பவர்களையும் கட்சியிலிருந்து தூக்க பிளான்களையும் போட்டிருந்தார் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏனென்றால் தற்சமயம் வரைக்கும் அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் அனைவருமே பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட தற்பொழுது மறைமுகமான வேலைகளை செய்து அதிமுகவுக்கு அவப்பெயர்களையும் பின்னடைவுகளையும் ஏற்படுத்தி கொண்டிருந்தால் இதனை பார்த்து சும்மா இருக்க மாட்டோம். கழகத்தின் பொறுப்பை மீறிய காரணமாக அவர்களை கட்சியிலிருந்து நீக்கி பெரும் விதத்தில் நாங்கள் ஒரு அதிகாரப்பூர்வமான உணர்வை பறைசாற்றுவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதாவது என்னவென்றால் அவர் வந்து அந்த குறை சாற்றுறதை எப்படி சொல்றாருன்னா, பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவில் தேர்தலில் அதிமுகவில் செயல்பாடுகளை மீது எதிர்மறைவான, அதாவது பார்த்தீங்கன்னா எதிர்மறைவான கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்ததாகவும், அதில் இருக்கக்கூடிய எக்ஸ் எம்எல்ஏக்கள், அதாவது முன்னாள் அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் நிர்வாகிகளையும் நேரில் வந்து அழைத்து வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். அதாவது அவர்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கடுகடுத்துள்ளார் அப்படின்றதும் வந்து பார்க்கப்படுகிறது. அவர்கள் மேலே நிறைய விதமான குற்றச்சாட்டுகள் இருந்ததுனால பேசியதன் காரணமாக இதனால் எந்தெந்த இடத்திலும் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த தொகுதியிலும் நீங்கள் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா என்பதை வந்து வந்து ஆய்வு செய்யுங்க, போயிட்டு எல்லா இடத்துலையும் வந்து சர்வே மாரி பண்ணுங்க, பண்ணி எனக்கு ரிப்போர்ட் வந்து தரணும் அப்படின்றத ஒரு உத்தரவாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடியார் வந்து சொல்லியிருக்கதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு அதாவது தனக்கு வந்து பார்த்திங்கன்னா நெருக்கமான இருக்கக்கூடிய வந்து ஓய்வு பெற்ற, அதாவது இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட் இருக்கக்கூடிய உளவுத்துறை வந்து பார்த்திங்கன்னா அதிகாரியை வந்து அவர்கிட்ட வந்து ஒரு தகவலை குறிப்பிட்டிருக்காரு. இது மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு மறைமுகமான ஒரு வந்து பார்த்திங்கன்னா ரிப்போர்ட்டை கொடுங்க அப்படின்னு வந்து அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நிர்வாகிகளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா எதிராக வந்து செயல்பட்டவர்களை வந்து நீக்கவும் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதனால் கட்சியில் பெரும் ஒரு அதிர்ச்சி சம்பவம் என்பது நடைபெறப் போகிறது என்றும் பார்க்கப்படுகிறது. இதனால் பல விதமான குழப்பங்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருந்தாலும் கூட தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது அதிமுக இப்பொழுது பெரும்பான்மையை இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் தொடுமா, இல்லை என்ன நிலைக்கு அதிமுக தள்ளப்பட போகிறது என்பதனை நாம் சற்றே பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐகானை ஆலில் செட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். நன்றி, வணக்கம்.